அனைவருக்கும் வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுறேங்க நம்ம இப்போ இந்த வீட்டில் பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் மாத பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாங்க இப்போ மகர ராசி மகர லகனக்காரர்களுக்கு லக்னாதிபதி மற்றும் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வீட்டுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சியா வலுவா இருக்காங்க உங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் தெளிவாக இருக்கும் அதனுடைய அதை அமைப்புகள் அப்படிங்கும்போது சற்று தாமதத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம் குடும்ப உறவுகளால் ஆதாயமும் அவர்கள் ரீதியாக உங்களுக்கு மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றதுதான் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்வீர்கள் உங்களுடைய ஆழ்மன சிந்தனைகள் செயல்பாடுகள் அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க அதனோடு இது இதுவரைக்கும் ஏதாவது சிறு சிறு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா மேம்படக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் குரு செவ்வாய் இணைந்து இந்த மாதம் உங்களுக்கு குலதெய்வம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் இருக்கிறாங்க எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீங்க மனமகிழ்வான மாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க வேலை ரீதியாக மாதிரியான விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு சங்கடங்கள் உருவாகி மறையக்கூடிய தன்மைகள் உண்டு கடன் லோன் இது மாதிரி விஷயங்களை நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்புல ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வச்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றது தாங்க ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள உறவுகளால் மேன்மையான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு புதுவிதமான நண்பர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க ரெண்டாவது இன்னொரு விஷயத்தையும் கவனிச்சுக்கோங்க புதுவித நபர்கள் வர்றாங்க நண்பர்கள் வர்றாங்கனாலும் கூட தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் இல்லைன்னா அவங்களாலே உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு தாங்க இறைவனின் அனுகிரகம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு உங்களுடைய தந்தை ரீதியாக மன மகிழ்வாக இருக்கக்கூடிய அமைப்பு ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மதம் அற்புதமாக இருக்கும் மேல் பிடிப்பு சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கும் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதாங்க மதிப்பு மரியாதை கௌரவம் இது சார்ந்த விஷயங்கள் அற்புதமா இருக்கும் இந்த மாதம் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதன் ரீதியான ஒரு செயல்பாடுகளில் லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாய உண்டு அப்படின்னே சொல்லலாங்க அதே மாதிரி மூத்த உறவுகள் ரீதியான விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு லாபத்தையும் அதனோட நண்பர்கள நல்ல ஒரு அனுகூலத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் சௌபாக்கியமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம் இந்த மாதம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் குருவும் செவ்வாயும் இணைந்து பாக்கியம் அதாவது பஞ்சம ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்றது தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறக்கூடிய மாதங்கள் அப்படின்னு சொல்லலாங்க அதே மாதிரி விரைவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான மேம்பாடுகள் நம்ம சொல்கிறோமோ அதற்கு ஈவனான ஒரு செலவினங்களையும் சந்திப்பீங்க குழந்தைகளுக்காக சுப விரயத்தை காணக்கூடிய அமைப்புகள் கட்டாய உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கும் போது சற்று சோம்பலாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான் அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது தெளிவுற அமைப்புகள் அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்றதுதான் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்க சந்தை ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு ஜாக்பட் ஆன மாதம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க அதே மாதிரி இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கும்போது சொந்த தொழில் பண்றவங்களுக்கு அற்புதமாகவும் கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு புதுவிதமான செயல்பாடுகளை கொடுக்கும் சற்று நிதானமாக செயல்படுங்கள் அது வெற்றிகரமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் வேலை ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலை ரீதியான செயல்பாடுகள் மன மகிழ்வான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் உறவுகளும் மேன்மை அப்படின்ற ஒரு விஷயம் அப்போ இந்த மாதம் அப்படிங்கும்போது மகர ராசி மகர இலக்கணக்காரங்களுக்கு பெரிய அளவுல பாதகம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் ஆனா ராசியாதிபதி ஆட்சியா இருக்கிறார் அப்படிங்கிறதோடு சேர்த்து அட்டமாதிபதி உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறார் அப்ப எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் எந்த விஷயத்துல நீங்க எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா மாதம் அப்படிங்கும்போது உங்களுக்கு மிக சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி